துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஒன்றிய செயலாளர் செல்லம் கண்ணன் அவர்களை தங்கத்தமிழ் அவர்களை வருக வரவேற்கிறோம். கழகத்தில் இருக்கும் அனை.
தந்திருக்கும் எங்கள் பாசமிகு அண்ணன் அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் அவர்களோடு வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளும், ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் மாணவர் அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
விருதுநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியினுடைய சார்பில் நம்முடைய அன்பிற்குரிய தம்பி கருப்புராஜா அவருடைய ஏற்பாட்டில் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியில் இன்றைக்கு தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பை வழங்கிடுவதற்கு ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய என்னுடைய வாழ்த்துக்குரிய இனிய மாணவ செல்வங்களே, மேடையிலே அனைவரையும் அன்போடு வரவேற்றிருக்கக்கூடிய மாணவர் அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் தம்பி கருப்புராஜா அவர்கள், துணை அமைப்பாளர்கள், அதே போல இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கண்ணன் அவர்கள், அண்ணன் செல்லம் அவர்கள், தமிழ்வாணன் அவர்கள், அதே போல உடன் வந்திருக்கக்கூடிய முன்னோடிகள் ஆகிய உங்கள் அனைவரையும் நான் என்னுடைய இருகரம் கூப்பி பணிவோடு வருக வருக என்று நானும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும் எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அரசியல் வாய்ப்புகள் பெற்றிருக்கக்கூடிய பல இயக்கங்கள் தோன்றி வந்திருக்கிறது. நான் மாணவர்களுக்கு சொல்ல விரும்புவதெல்லாம், இந்த பருவத்தில் நீங்கள் உங்களுடைய கல்வியை எந்த அளவிற்கு ஊன்றி படிக்கிறீர்களோ அதே போல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று அரசியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக மிக இளமையான வயதில் கலைஞர் அவர்களை திருவாரூரில் சந்திக்கிறார்.
அவர் சந்திக்கிற போது பார்த்தீர்கள் என்று சொன்னால், எந்த சூழ்நிலையில் அவர் சந்தித்தார் என்றால், ஒரு பதினைந்து வயது பையனாக அவரை அவர் சந்திக்கிறார். காரணம், கலைஞர் அவர்கள் அப்போது ஒரு பத்திரிகையிலே திராவிட நாடு என்கின்ற ஒரு பத்திரிகை அண்ணா நடத்தி கொண்டிருந்தார். அந்த பத்திரிகைக்கு கலைஞர் அவர்கள் திராவிட நாட்டுக்கு முன்னால் ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரு கலைஞர் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதி அனுப்புகிறார். இந்த கட்டுரையை எழுதி என்னை வந்து நீங்கள் இதை வெளியிடுங்கன்னு. அந்த கட்டுரையை படித்துவிட்டு, இளமை பலி என்று அதற்கு பெயர், அந்த கட்டுரையை படித்துவிட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள், யாரோ ஒரு பெரிய ஆளு இவ்வளவு விவரமாக கட்டுரை எழுதியிருக்காரு, அடுத்த வாட்டி நம்ம திருவாரூருக்கு போனால் அவரை பார்க்கணும் அப்படின்ற முறையோட திருவாரூருக்கு வந்து பார்த்தா அங்கே இருக்கவங்களை கூப்பிட்டு கேட்குறார், இந்த ஊரில் கருணாநிதினு ஒருத்தர் இருக்கிறாராமே, அவரை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல போகும்போது ஒரு சின்னஞ்சிறிய பையனாக, பதினைந்து வயது பையனாக அவரிடத்துல அழைத்து செல்கிறார்கள். அண்ணா அவரை பார்த்து கேட்குறாரு, நீ தான் கருணாநிதியான்னு. ஆமா அப்படின்னு கலைஞர் சொல்லுகிறார். அப்ப அவர் அண்ணா அவரிடத்து சொன்ன ஒரே அறிவுரை, நீ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ இதெல்லாம் எழுதலாம், முதல்ல போய் படிப்பு படி என்று அண்ணா அவர்கள் கலைஞரை பார்த்து சொன்னார். பிற்காலத்தை கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஆனதுக்கு பிறகு ஒன்று சொன்னார், என் வாழ்நாளில் நான் அண்ணா சொன்ன எல்லாவற்றையும் கேட்டிருக்கிறேன், ஆனால் அண்ணா சொல்லி நான் கேட்காத ஒன்று அண்ணா என்னை கூப்பிட்டு படின்னு சொன்னார், அதை மட்டும்தான் நான் படிக்காம விட்டேன் என்று பிற்காலத்தை கலைஞர் சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இங்கே பின்னால் கைதட்டி இருக்கக்கூடியலாம் அவ்வளோ தூரம் படிக்காத ஆளுதான் இருக்கிறப்பா, நீ நீ படிக்க வேண்டாம், அவன் தான் ஏன் படிக்க வேண்டாம்னு சொன்னால் அதற்கு பலமாக கைதட்டக்கூடிய ஆட்கள் நம்ம இடத்துல இருக்கிறார். ஆனால் கால மாற்றம் எப்படி வந்திருக்கிறது என்றால், இன்றைக்கு நாம் படிக்க வேண்டும், படித்தால்தான் நமக்கு ஒரு முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றம் எப்படி நமக்கு வரும்? நம்முடைய கல்வி தான் நமக்கு முன்னேற்றம். தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியிலே மிகப்பெரிய இடத்திலே வந்திருக்குது. சரி, அந்த கல்வி வர வேண்டும், படிக்க வேண்டும், நமக்கு ஒரு வளமான எதிர்காலம் வேண்டும், நாம் நல்ல எதிர்காலத்தை வரலாம். ஆனால் அந்த கல்வியின் மூலமாகவோ நீங்கள் பெறக்கூடிய வேலை வாய்ப்புகள் மூலமாகவோ இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் இந்த மாணவர்கள் என்ன செய்கிறீர்கள், சமுதாயத்திற்கு மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி வருகிற போது, மாணவர்கள் சமுதாயத்திற்கு எதையேனும் செய்ய வேண்டும் என்றால் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களிலே தங்களை ஒப்படைத்துக் கொண்டு இந்த நாட்டினுடைய நல்லதுகளுக்கும் அவர்கள் பங்கு பெற்று அவற்றை செலுத்த வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. குறிப்பாக எது நல்லது எது கெட்டது என்பதை அறிந்து கொண்டு அதற்கு வகையிலே நீங்கள் செயல்படுவதற்கு ஒரு அரசியல் சார்பு உங்களுக்கு இன்றைக்கு மாறி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவசியமாக இருக்கிறது.
சரி சார், நான் ஒத்துக்கிறோம், அவசியமாக இருக்கு அரசியல் சார்பு. ஒரு காலத்திலே மாணவர்கள் அதிகமாக பொது உடைமை இயக்கங்களிலே இருந்தார்கள், இன்றைக்கும் கூட இருக்கிறார்கள். பல வாய்ப்புகள் இருக்கிறது ஒவ்வொருவருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளிலே எது நம்முடைய தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் எதுவாக இருக்கும் என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு காலத்திலே மாணவர் இயக்கங்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த குறிப்பாக மாணவர்கள் தான், அதே போல கல்லூரிகளிலே உங்களைப் போல படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் தான் தமிழ்நாட்டிலே தமிழ் மொழிக்கு எடுத்துவிட்டு அந்த இடத்துல இந்தியை கொண்டு வைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு காலகட்டாயத்தை அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே அதை போல வரிசையாக நீங்கள் உருவாக்கி கொண்டு வந்த போது மாணவர்கள் தான் திரண்டெழுந்து அன்றைக்கு போராடினார்கள். இன்றைக்கும் நான் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போய் பார்ப்பேன் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய யாருடைய சிலையை காட்டிலும் சிவகங்கை மாணவன் ராஜேந்திரன் சிலைக்குத்தான் இன்றைக்கும் அதுக்கு பெரிய மரியாதை. காரணம், அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர். அப்படி மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இத்தனை வருடத்திற்கு பிறகு, அறுபது வருஷத்திற்கு பிறகும் இந்தி இங்கே வர முடியவில்லை. இந்தி திணிப்பை நாம் எதிர்க்கிறோம். இந்தி படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்தியை தமிழ் இருக்கக்கூடிய இடத்தை எடுத்துவிட்டு நீங்கள் இந்தியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சி. ஆங்கிலத்தை இன்றைக்கு ஆங்கிலத்தை எடுத்துவிட்டு இந்தியை வைக்க வேண்டும் என்றால் நம்முடைய மாணவர்களுக்கு இன்றைக்கு வேறு இடங்களுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆங்கிலம் இருக்கக்கூடிய வகையில் தான் நீங்கள் உலகளாவிய அளவிலே போய் படிக்க முடியும். அந்த இடத்திற்கு ஒரு வேற்று மொழியை கொண்டு நீங்கள் வைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கல்வி வாய்ப்புகள் மாத்திரமல்ல, உங்களுடைய வேலை வாய்ப்புகளும் பறிபோகும். ஆக இவற்றுக்கெல்லாம் உருகி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் நம்மை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால், ஒரு அரசியல் விழிப்புணர்வோடு உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த வேண்டும் என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் நான் திடமாக உங்களிடத்தை சொல்வேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் மாணவர்களுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம். அந்த அரசியல் இயக்கத்தில் நீங்கள் உங்களை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உணர்வை பெற்றவர்களாக நீங்கள் இங்கே வந்து விரும்பி நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணியில் எங்களை இணைத்துக் கொள்கிறோம் என்கின்ற நீங்கள் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரை, குறிப்பாக இத்தனை மாணவியர்கள் வந்திருக்கிறீர்கள், மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறீர்கள், உங்கள் அனைவரையும் நான் இருகரம் கூப்பி வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். உங்களால் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இளைஞர் சக்தி மகத்தான சக்தி என்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞர் அணி என்று ஒன்று இருக்கிறது. அதே போல சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடிய அணி ஒன்று இருக்கிறது, இன்ஃபர்மேஷன் I T wing ஒன்று இருக்கிறது. இவற்றிலெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட மாணவர்கள் என்கின்ற இந்த அணி ஒரு மிக முக்கியத்துவமான அணியாக ஏன் இருக்கிறது என்று சொன்னால், இந்த அணியிலிருந்து மேலே வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய பொறுப்புகளிலே வந்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்திலே அவர் இவரை பார்ப்பேன் என்று சொன்னால் அவர் வந்து ஐம்பது வருஷமா இன்னைக்கு சட்டமன்றத்தில் இருக்கிறார். ஐம்பது முறை சட்டமன்றத்திலே ஐம்பது ஆண்டு காலம் இருக்கிறார். சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐம்பது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர் வந்திருக்கிறார். ஆக ஐம்பது வருஷம், ஐம்பது முறை அவர் ஐம்பது வருட காலம் அவர் சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறார் என்று கேட்டால் அவருடைய அடிப்படை என்ன தெரியுமா? மாணவர் அணி. ஒரு மாணவராக இருந்து உங்களை போன்று உருவானவர் தான் இன்றைக்கு இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இந்த கட்சிக்கு அடுத்தவர், நம்முடைய முதலமைச்சருக்கு அடுத்து இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர். அதை போன்ற ஒரு வாய்ப்புகள் எங்களை போன்றவர்கள் உங்களை போன்றிருக்கக்கூடிய மாணவ பருவத்தை தாண்டிய காலத்தில் நாங்கள் அரசியலுக்கு வந்தோம். ஆனால் நாங்கள் அரசியலுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தி ஏழு வருஷம் நான் தான் போயிடுச்சு. எங்களுக்கு அப்புறம் ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறது. உங்களுடைய மாணவர்களினுடைய செயலாளர்கள் ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறார்கள். அந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறையாக நீங்கள் வர வேண்டும். வாழையடி வாழையாக வரக்கூடிய நீங்கள் தான் நான் முதலிலே சொன்னதைப் போல தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காப்பாற்ற, தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை காப்பாற்ற, இந்த மண் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறதோ அந்த மண்ணுக்கு நீங்கள் திருப்பி தருவதற்கு ஒரு அரசியல் இயக்கத்தின் சார்பு உங்களுக்கு தேவை என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஒரு வளமான எதிர்காலம் இருக்கிறது. உங்கள் நலத்திற்கு நாங்கள் இருக்கிறோம். உங்களை கவனித்துக் கொள்வதற்கு, அரசியல் பாதையிலே உங்களை நெறிப்படுத்துவதற்கு கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கழகத்திலே இன்றைக்கு இளைஞரணி மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருப்பதற்கு காரணம் நம்முடைய அன்பிற்குரிய துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே போலதான் ஒவ்வொருவரும் இன்றைக்கு வருகிறார்கள். ராஜீவ்காந்தி வந்திருக்கிறார். ராஜீவ்காந்தி கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு இளைஞராக இருந்து அரசியல் இயக்கங்களிலே பணியாற்றி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்முடைய கொள்கைகளை சொல்வதற்கு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு இயக்கம் என்கின்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னை ஒப்படைத்துக் கொண்டு தன்னுடைய திறமையின் காரணமாக இன்றைக்கு ஒரு பெரிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அப்படி வரக்கூடிய எத்தனையோ ராஜீவ்காந்திகள், எத்தனையோ துரைமுருகன்கள், எத்தனையோ தங்கம் தென்னரசுகள் இந்த பகுதியிலிருந்து உங்களிடத்திலிருந்தும் நிச்சயமாக உருவாகி வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கான உரிய வாய்ப்புகளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவன் என்கின்ற வகையில் நானும் அதற்கு உறுதுணையாக இருப்பேன். மாணவர் அணியினுடைய எழுச்சியும் வளர்ச்சியும் நம்முடைய பகுதியிலே சிறந்த வகையில் இருப்பதற்கு தம்பி கருப்புராஜா போன்றவர்கள் முழுமையாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இங்கே பணியாற்றுகிறார்கள். அவர்களுடைய பணிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைக்கு மாணவர் அணியில இணைந்து தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டின் நலனுக்காக, உரிமைகளுக்காக களம் காண இருக்கக்கூடிய இன்னரும் அருமை தம்பிமார்களையும் அருமை நம்முடைய தங்கைகளையும் நான் வருக வருக என்று அன்போடு வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
கேமரா தூக்குறேன் வந்துட்டான்டா.
பிடுங்கி போட்டுருன்றேன்.
அதான் சொல்கிறேன்.
நம்ம எஸ்ஏ சார் பாதுகாப்போடு இருக்கோம். நான் வரேன். இந்த சென்னை பக்கம் கூட்டு போய் ட்ரைனிங்
பேசுனீங்கன்னா நீங்கள் பேசுனா ரெக்கார்ட்.
ரெக்கார்ட் பண்ணி விஷயம். நீ கையிலே ஒரு கிம்பல் இது வாங்கி வச்சுக்கணும். கிம்பல் உன் மூமெண்ட்டுக்கு ஆட்டம் போடணும். அது வாட்டுக்கு இன்னொரு அப்ளிகேஷன். நம்ம அவன் அடுத்த ஒரு கிளம்புவோமா? இல்லை வண்டி புயலாக போகிற அது பார்த்துக்கலாம் தலைவா.
ஆமாண்ணா.
அந்த அங்கே அந்த பையன் நல்லா பேசியிருக்கானா?
ஆ
அண்ணா இங்கே வாங்க.
சத்தமாக சொல்லுங்க.
அண்ணா இங்கே வாங்க.
ஆமாம், வாங்கம்மா. அப்படியே சாமி நல்லா இருக்கீங்களா? உட்காந்து உட்காரு. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அண்ணே கொஞ்சம் எடுத்துக்கிட்டுமா? வீடு எடுத்துக்கிட்டுமா?
Very happy to see you. உடம்பு ரொம்ப இதாக இருக்கு. நீங்கள் இருக்கும்போது வெளியே நடக்கிறது கிடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கு.
வந்து வந்து நல்லா கேட்பேன், நல்லா ஃப்ரீயாக.
கருப்பு பின்னாடி பின்னாடி போங்க. பின்னாடி டக்கு டக்குன்னு.
வேற எங்கேயும் போகிறது போகிறது இல்லை.
எங்கேயும் போகல. இல்லை, எங்கேயும் மூவ் ஆகிறது இல்லை.
Made it in such a way.
நல்லா பார்த்துக்கிட்டாரு.
ஆமாம்,
எனக்கு நல்லா தெரியும்ல, அவர் அவர் தானே மதுரையில் வந்து ரொம்ப நல்லா தெரியும்.
பார்த்துக்கங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
உங்கள் நிழலில் இருக்காரு, பார்த்துக்கங்க.
நம்ம வீட்டு பிள்ளை இல்லை இல்லையா? அதனால் சாரும் சரி, நம்மளும் சரி.
வேற என்ன?
நான் போடுறேன். அந்த காலத்துலேருந்து நீங்கள் பெரிய
என்ன முந்தி வயசுனால நீங்கள் முந்திட்டே.
போடுங்க
ஆமாம், போடுங்க போடுங்க போடுங்க. நான் பின்னால்
போடுங்க சார், போடுங்க.
அண்ணா கண்ணன் மோகன் கண்ணன் மோகன்.
ரைட், ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா.
நல்லா இருக்கும்.
ஆமாம், நிறைய இருக்குது.
பெரியார் ஆசீர்வாதம்
கேபினட் வந்ததில் சென்ட்ரலுக்கு போகணும் அடுத்த பரிபூர்ண வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
அதை காட்டிலும் எனக்கு சொல்கிறதுக்கு வாயில்லை.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆசீர்வாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.